யாழ் கோண்டாவில் பகுதியில் மாணவர் ஒருவர் ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்ட இடத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட கடிதம் தொடர்பில் விசாரணை முன்னெடுக்கப்படுவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதற்கமைய கடிதத்தில் உள்ள கையெழுத்து குறித்த மாணவனுடையதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளது. மாணவன் தற்கொலை செய்து கொண்டமை பிரேத பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ருவான் குணசேகர தெரிவித்துள்ளார். இதேவேளை கோண்டாவில் பகுதியில் ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்ட மாணவன் ராஜேஸ்வரன் செந்தூரனின் பூத உடல் இன்று அக்கினியில் சங்கமமானது.
யாழ் கொக்குவில் இந்து கல்லூரி மாணவன் ராஜேஸ்வரன் செந்தூரன் நேற்று காலை ஓடும் ரயில் மீது பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டார். சம்பவ இடத்துக்கு சற்று தொலைவில் இருந்து மீட்கப்பட்ட புத்தகத்தில் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தும் கடிதம் ஒன்று இருந்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ருவன் குணசேகர தெரிவித்தார். உயிரிழந்த செந்தூரனின் பூதவுடல் யாழ் கோப்பாய் வடக்கில் உள்ள வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. வீட்டில் நடைபெற்ற இறுதிக் கிரியைகளைத் தொடர்ந்து பூதவுடல் பாடசாலை மாணவர்களினால் சுமந்து செல்லப்பட்டு அஞ்சலிக்காக மாணவன் கல்வி கற்ற தனியார் கல்வி நிறுவனம் ஒன்றில் வைக்கப்பட்டது. அங்கிருந்து கந்தன்காடு இந்து மயானத்துக்கு எடுத்து செல்லப்பட்ட ராஜேஸ்வரன் செந்தூரனின் பூதவுடல் தகனம் செய்யப்பட்டது. இறுதி நிகழ்வில் ஆசிரியர்கள், மாணவர்கள், அரசியல்வாதிகள், உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இலங்கை அரசாங்கம் tamil மக்களுக்கு கொடுத்து வந்த நம்பிக்கைகள், தொடர்ந்து ஏமாற்றப்பட்டு வந்த முறைகள், முக்கியமாக செந்தூரன் அவர்கள் மரணித்த பொழுது எழுதி வைத்த கடிதமானது tamil அரசியல் கைதிகள் எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும், அவர்கள் விடுவிக்கப்படுவதற்காக தனது உயிரையே அவர் துச்சமாக மதித்து மரணித்தது என்பது நிச்சயமாக எங்களுடைய வரலாற்றில் என்னும் ஒரு மைல் கல்லாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறக்கூடாது. தொடர்ந்து இளைஞர்களை பலி கொடுப்பது என்பது நிச்சயமாக தவறான ஒரு செயற்பாடு. இப்படியான செயற்பாடுகள் தொடரக்கூடாது. இளைஞர்கள் உரிமைகளுக்காக போராட வேண்டும். அவர்கள் வாழ வேண்டியவர்கள். தமது உயிரை கொடுப்பது என்பது இப்பொழுது அனாவசியமானது. கைதிகளை விடுவிப்பதற்காக போராட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என்பது உண்மை. அது சரியான முறையில் சரியான வகையில் நடத்தப்பட வேண்டும். இனிமேலாவது இளைஞர்கள் அவ்வாறான வழிமுறையை பின்பற்றக்கூடாது என்பதை கேட்டுக்கொள்வது மாத்திரமல்ல, இலங்கை அரசாங்கம் இந்த போராட்டத்தினுடைய அந்த உண்மை தன்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இதனை திசை திருப்பி இது வந்து ஒரு அர்த்தமற்ற செயல் என்ற அளவில் இலங்கை அரசாங்கம் இதனை கையாளக்கூடாது.
இளம் மாணவனுடைய இழப்பு என்பது ஈடு செய்யப்பட முடியாத ஒரு இழப்பு. அவருடைய குடும்பம் ஒரு மிகவும் வறுமையான ஒரு குடும்பம். அத்தகைய ஒரு குடும்பத்தில் இருந்து அவர் ஒரு மிகவும் அமைதியான ஒருவராக இருந்து எவ்வாறு இப்படி ஒரு முடிவை எடுத்தார் என்பது ஒரு பேரதிர்ச்சியாக இருக்கின்றது. அவருடைய கோரிக்கையோ ஒட்டுமொத்த தமிழினத்தினதும் ஒரு சுபீட்சமான ஒரு எதிர்காலத்திற்கு எதிர்காலத்துக்கானதாக இருக்கின்றது. அரசியல் கைதிகள் அனைவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய கோரிக்கையாக இருக்கின்றது. ஆகவே எல்லோரும் இதனை புரிந்து கொண்டு tamil மக்களுடைய அபிலாஷைகளை நிரந்தரமாக தீர்த்து வைப்பதற்கு, பிரச்சனைகளை நிரந்தரமாக தீர்த்து வைப்பதற்கு ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
ராஜேஸ்வரன் செந்தூரன் தன்னுடைய இன்னுயிரை ஒரு ஈகம் செய்து மிகவும் வலிமையான கோரிக்கையை வைத்திருக்கின்றார். ஆனால் இந்த கோரிக்கை என்பது இந்த ஆட்சியாளர்களை ஒருபோதும் அவர்களுடைய மனதை திருப்திப்படுத்த அல்லது அவர்கள் அதை பற்றி மனம் இறங்குவார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது. தன்னுடைய இன்னுயிரை ஈகம் செய்தது ஈழத் தமிழர்களை மாத்திரமல்ல, உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்களை நெஞ்சு குமுற வைத்திருக்கிறது, கவலை கொள்ள வைத்திருக்கிறது. இதுதான் கடைசி சந்தர்ப்பமாக இருக்க வேண்டும். இது போன்ற ஈகம் செய்கின்ற விடயங்களிலே மாணவ செல்வங்களோ அல்லது இளைஞர்களோ யாருமே ஈடுபடக்கூடாது. ஆனால் இந்த இளைஞனுடைய தியாகம் tamil அரசியல் தலைவர்களுடைய கண்களை திறக்குமா என்றால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். அவர்களுடைய மனச்சாட்சியை மாத்திரமல்ல, ஆட்சியாளர் ஜனாதிபதியினுடைய மனச்சாட்சி தொடர்பாக உள்ள அத்தனை பேருடைய மனச்சாட்சியையும் தட்டி எழுப்பி இருக்கிறது.
இதுக்கு நான் நினைக்கிறேன் நாங்கள் தான் காரணம். சும்மா படியில் தூண்டி விடுறது என்ன தெரியும். இந்த பணியத்தை தாய் தகப்பன் சகோதரங்கள் எல்லாரையும் கதற வச்சுட்டு போயிட்டார் அவர். நான் அவருக்கு அனுதாபம் இல்லை, கோத்திராம பேசுறேன். இதல்ல முறை, இதுக்கு வேறு வழிவகை ஒரு முன்னுதாரணம். இதை தொடர்ந்து என்னென்ன அனர்த்தங்கள் நடக்க போகுது ஆண்டவன் தான் தெரியும். நான் சொன்னான், நீ இன்றைக்கு நேற்று நினைக்காத, இது இருபத்தஞ்சு வருஷமா நடக்குது. இந்த மரம் வளர போதொழிய அழிக்கிறாது. அப்படியே ஒரு முடிவு எடுங்கன்னு சொல்லி நான் ஜனாதிபதிக்கு ஒரு அப்பிரண்டு போட்டு நான் நின்றுட்டு என்ன எத்தனையோ வகைகள் இருக்குது, அதையெல்லாம் கையாளுவோம். முதல் கட்டணம் நான் நினைக்கிறேன் நாங்கள் எல்லாரும் என்ன சரி இல்லையே. நான் ஒரு தூண்டுறேன் இல்லை, என்ன ஒரு தூண்டக்கூடாது. இந்த மக்களை தூண்டித்தான் விட்டு நாங்கள் தான் பொறுப்பு ஏற்கணும் அரசியல்வாதிகள். அதை நான் மறக்க இல்லை, நானும் குற்றவாளி தான்.
அமைதியான ஒரு மாணவன், ஒரு விசுவாசத்திற்கு இலக்கணமான ஒரு மாணவனாக திகழ்ந்த ஒருவர். எந்த விதமான எதிர்ப்பு மனப்பாங்குகளும் எதிர்த்து கதைக்கக்கூடியதான ஒரு துணிவில்லாத ஒரு மாணவன். ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிவதற்கு என்று சொல்லி ஏனைய மாணவர்களுக்கு முன்மாதிரியாக திகழ்ந்த ஒரு மாணவனை இன்றைக்கு கொக்குவில் இந்து கல்லூரி சமூகம் இழந்து நிற்கின்றது. அவனுடைய எதிர்பார்ப்பு பல்கலைக்கழகத்துக்கு செல்ல வேண்டும், தனது குடும்பத்தினுடைய வறுமை நிலையை உயர்த்த வேண்டும் என்ற ஒரு நிலையிலே கற்றல் செயற்பாட்டில் ஈடுபட்ட மாணவனை இன்றைக்கு இழந்து நிற்கின்றோம். பாடசாலைக்கு பெயர் எடுத்து தரக்கூடிய ஒரு மாணவனை இன்றைக்கு கொக்குவில் இந்து கல்லூரி சமூகம் இழந்து நிற்கின்றது.
இதேவேளை ராஜேஸ்வரன் செந்தூரனின் அதிர்ச்சி மரணத்தை அடுத்து இன்று வடமாகாணத்தில் அனைத்து பாடசாலைகளும் மூடப்பட்டிருந்தன. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் ஆகிய மாவட்டங்களின் அனைத்து பாடசாலைகளும் இன்று மூடப்பட்டிருந்தன. இன்றைய பாடசாலை விடுமுறைக்காக பதில் வகுப்பு தொடர்பிலான மாற்று ஒழுங்குகளை வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் அறிவிக்க உள்ளதாக வடமாகாண கல்வி அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமாகாண பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை வழங்கப்பட்டமை தொடர்பில் கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது கல்வி அமைச்சரிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள்.
තොරතුරු අනුව උතුරු ප්‍රදේශයේ පාසල් දරුවෙකුගේ සිදුවීම කිරීම සම්බන්ධ තමයි මේ ගැටලුව ඇවිල්ලා තියෙන්නේ.
வடமாகாணத்தில் பாடசாலை மாணவன் ஒருவன் தற்கொலை செய்து கொண்டமையினாலே இந்த பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் பல்வேறு பிரச்சாரங்கள், தவறான தகவல்கள் காணப்படுகின்றமையினால் இதனால் பாடசாலைகளுக்குள் அமைதியின்மையோ வேறு சம்பவங்கள் இடம்பெறக்கூடும் என்பதற்காக இன்றைய தினம் விடுமுறை வழங்குவதற்கு வடமாகாண கல்வி அமைச்சர் தீர்மானித்துள்ளார்.
විශේෂයෙන්ම උතුරු පළාත් සභාවේ අධ්‍යාපන අමාත්‍යාංශයත් තියෙනවා. මේ සම්බන්ධයෙන් විවිධ ප්‍රචාරවල් සහ වැරදි මත මතයවල් යන නිසා මේ සම්බන්ධයෙන් පාසල් තුළ සාන්තිහීනකාරී තත්ත්වයක් අවස්ථාවක් ඇති නිසා පාසල් වලටත් මං හිතන්නේ ඒ සඳහා විශේෂ බලපෑමක් වෙන්නේ නැහැ.
இதனை வேறு விதமாக நோக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு சம்பவத்தினால் ஏற்பட்ட நிலைமையே இது. ஒரு நாள் மாத்திரமே விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இதனால் எவ்வித பாரதூரமான சம்பவங்களும் இடம்பெறாது.
මොකද එක දිනක් පමණයි නිවාඩු දෙන්නේ.
තීරණය කරලා තියෙන්නේ. ඒ සම්බන්ධයෙන් බරපතල ප්‍රශ්නයක් නැති බව තමයි දැනගන්න ලැබිලා තියෙන්නේ.
இதேவேளை தற்கொலை சம்பவம் இடம்பெற்ற இடத்திலிருந்து சற்று தொலைவில் கண்டுபிடிக்கப்பட்ட கடிதம் தொடர்பில் விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் கூறுகின்றனர். இந்த கடிதத்தை நீதிமன்ற உத்தரவை பெற்று அரசு ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்தின் கீழ் இயங்கும் சந்தேகத்துக்கிடமான ஆவணங்களை பரிசோதனை செய்யும் பிரிவுக்கு அனுப்பி வைக்க உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.